கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி காலை வேளையிலே வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான நாளிலே இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமாக நாம் தியானிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். வேதம் இப்படி சொல்லுகிறது: இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, தேவனுடைய பிள்ளைகளை குறித்து சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை. முந்தின வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு சிறிய கூட்டமாக அற்பமாக எண்ணப்பட்ட ஒரு சூழலிலே அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டி அவர்களை எப்படி கர்த்தர் பயன்படுத்துவார் என்பதை குறித்து இந்த வார்த்தையை சொல்லி தேவன் அவர்களை பலப்படுத்துகிறதும் தைரியப்படுத்துகிறதையும் இந்த வசனத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. ஆண்டவர் சொல்றாரு, நீ ஒரு சிறு கூட்டமாக இருக்கிறாய், நீ ஒரு பூச்சியை போல இருக்கிறாய். எனவே அப்படி சிறு கூட்டமாக ஒரு பூச்சியாக இருக்கிற உன்னை ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு சிறிய கூட்டம், ஒரு பூச்சியை போல அற்பமாய் எண்ணப்படுகிற விதத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை இன்றைக்கு அநேகர் மிகவும் குறைவாக எண்ணி அவர்கள் எடை போடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அது உலகத்தின் ஒரு வழக்கமாக இருக்கிறது, அது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த சிறு கூட்டமாக இருக்கிற ஜனம் அந்த பூச்சியாக அற்பம், ஒரு பூச்சியை போல அற்பமாய் பார்க்கப்படுகிற அப்படிப்பட்ட மனிதர்கள் தேவனுக்குள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் சாதாரணமாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு பூச்சியை போல இருந்தாலும், ஒரு சிறு கூட்டமாக அவர்கள் இருந்தாலும், அவர்களை கர்த்தர் போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக ஆண்டவர் மாற்றுவார். இதற்கு உதாரணமாக நம்ம வேதத்திலே வாசிக்கும்போது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய 6ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கு வேதம் இப்படியாக சொல்லுகிறது. அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேசரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாக போரடித்தான். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வாசித்து கேட்ட இந்த வேத பகுதியை நீங்கள் கவனித்து பாருங்க. இங்கே கிதியோனை குறித்து சொல்லப்படுகிற ஒரு அருமையான வார்த்தை. அவன் ஒரு அற்பமான ஒரு மனுஷனாக அவன் இருக்கிறான். அவனை யாருமே ஒரு கனமாக எண்ணவில்லை. அந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாக பொல்லாப்பானதை செய்கிறார்கள். அப்படி செய்கிறதுனால கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை அவர் மீதியானியருடைய கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படி மீதியானுடைய கையிலே ஒப்பு கொடுத்த போது இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்தில் நல்ல விதை விதைத்து தானியங்களை எல்லாம் அவர்கள் அறுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும்போது அவர்களுக்கு விரோதமாக அந்த மீதியானியர்கள், அமலேக்கியர்கள், கிழக்கத்திய புத்திரர்கள் ஆகிய அந்த ஜனங்கள் எல்லாரும் எழும்பி வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக அவர்களுடைய பட்டணங்களுக்குள்ளே, வயல் நிலங்களுக்குள்ளே எல்லாம் வந்து அவங்களுடைய ஆடு மாடுகளையும் அவர்களுடைய கழுதைகளை எல்லாவற்றையும் அவர்கள் அள்ளிக்கொண்டு போகிறார்கள். மாத்திரமல்ல, அவர்களுக்கு இருந்த தானியங்களையெல்லாம் அவர்கள் அப்படியாக அறுத்து கொண்டு போய்விடுகிற ஒரு சூழல் இருக்கும்போது ஒரே ஒரு மனுஷன் மாத்திரம் தனக்கு தன்னுடைய இருக்கக்கூடிய அந்த தானியத்தை அவன் தற்காத்து கொள்வதற்காக அவன் அங்கே போரடித்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். கோதுமையை மீதியானியரின் கையிலிருந்து தப்புவிப்பதற்கு அவன் என்ன செய்கிறான் பாருங்கள். ஆலைக்கு சமீபமாக போரடித்து கொண்டிருக்கிறான் இந்த கிதியோன் என்கிற மனுஷன். அப்படி கிதியோன் போரடித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தரிசனமாகி அவனை பார்த்து ஒரு காரியம் சொல்றார்.
என்ன சொல்றார் பாருங்க, 12வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், எல்லாரும் பயந்து அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். பல இடங்களில் போய் ஒளிந்து கொண்டாங்க. அமலேக்கியர்கள் வந்து தனக்கு இருந்த எல்லாவற்றையும் அள்ளிக்கொண்டு போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க பயப்பட்டு அங்காங்கு காடுகளிலும் மலைகளிலும் எல்லாம் போய் ஒளிந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு மனுஷன் மாத்திரம் என்ன செய்கிறான்? தனக்கு தன்னுடைய கோதுமையை பாதுகாக்க வேண்டும் என்று அவன் என்ன செய்கிறான்? போரடித்து கொண்டிருக்கிறான். அவனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று ஆண்டவர் தூதன் ஆனவன் வந்து பேசுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அந்த கிதியோன் தன்னுடைய நிலைமையை சொல்லுகிறான். யாக்கோபு எப்படி ஒரு பூச்சியை போல ஒரு சிறிய கூட்டமாய் இருந்த யாக்கோபை பார்த்து, உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன் என்று சின்ன யாக்கோபை குறித்து கர்த்தர் சொன்னது போல, இந்த கிதியோன் அற்பமாய் எண்ணப்பட்டவனை பார்த்து கர்த்தர் இப்பொழுது சொல்றாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று தூதன் சொல்லும்போது அவனும் தன்னுடைய நிலையை எடுத்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். 13வது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியுடைய கையில் எங்களை ஒப்பு கொடுத்தார். நிலைமையை அப்படியே அவன் எடுத்து சொல்லுகிறான். நாங்கள் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து விடுவித்து கொண்டு வந்த தேவன் எங்கே என்று அவன் கேள்விக்கு மேலே கேள்விகளை கேட்கிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார். 14வது வசனம், அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்ட இந்த கிதியோனை ஆண்டவர் அவனை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள ஒரு எந்திரமாக மாற்றி அந்த மீதியானியர்களுக்கு எதிராக போர் செய்கிற பலத்தை அவனுக்கு கொடுத்து பராக்கிரமசாலியே என்று அவனை அழைத்து கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவனை அனுப்புனது போல, இந்த வசனத்தை கவனித்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை பார்த்து இந்த நாளில் சொல்கிறாரு, நீ அற்பமாக எண்ணப்பட்டிருக்கிறாய், நீ ஒன்றுக்கும் உதவாத நிலையில் தள்ளப்பட்டது போல எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறாரு, உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக மாற்றி உன்னை போரடிக்கிறதற்கு ஆண்டவர் பயன்படுத்த போகிறார்.
இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த மாதத்திலே நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறும் விதத்தில் அற்பமாய் எண்ணப்பட்ட யாக்கோபு, அற்பமாய் எண்ணப்பட்ட சிறு கூட்டமாகிய இஸ்ரவேலை கர்த்தர் எப்படி வாக்குத்தத்தம் கொடுத்து கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக மாற்றினாரோ அதே போல நம்மளையும் ஆண்டவர் மாற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த வசனத்தை கேட்கிற நீங்கள் எல்லா விதத்திலும் முடங்கி போய், என் வாழ்க்கையில் எல்லாமே போய்விட்டது, நான் என்ன ஒரு மனுஷன் என்று சொல்லி உங்களை நீங்கள் சோர்வுக்குட்படுத்தி மன வருத்தத்துக்கும் மனவேதனைக்கும் இடமுண்டாகும் விதத்தில் நீங்கள் மிகவும் கூனி குறுகிப்போன நிலையில் இருக்கிறீர்கள் என்றால், இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார், உங்களை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான ஒரு பற்களுள்ள எந்திரமாக ஆண்டவர் உங்களை மாற்றுவேன் என்று உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த கிதியோனை ஆண்டவர் பயன்படுத்தும்படியாக எப்படி அவனை உபயோகித்தார் என்பதை 7ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. 7ஆம் அதிகாரத்திலே கிதியோனை ஆண்டவர் ஒரு ஆயுதமாக எப்படி பயன்படுத்தினார், கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக எப்படி பயன்படுத்தினார் என்பதை அங்கே நம்மை பார்க்கிறோம். இப்போ மீதியானியர்களுக்கு எதிராக யுத்தம் செய்வதற்கு கிதியோனை கர்த்தர் எழுப்புகிறார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லி அவனை எழுப்பி அனுப்பும்போது அவனோடு கூட கிட்டத்தட்ட 32,000 பேர் புறப்படுகிறார்கள் யுத்தத்திற்கு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது பயமும் திகிலும் உள்ளவர்கள் என்ன செய்யட்டும், என்னை விலகி போகட்டும், உங்களை விட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னபோது கிட்டத்தட்ட பயமும் திகிலும் உள்ளவர்கள் 22,000 பேர் அவர்கள் போய்விட்டதாக வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மீதி 10,000 பேர் இருக்கிறார்கள். 22,000 பேர் அவங்க போய்விட்டாங்க. மீதி 10,000 பேர் இருக்கிறார்கள். 10,000 பேருக்கும் ஆண்டவர் அங்கே ஒரு டெஸ்ட் வைக்கிறார், ஒரு பரீட்சை வைக்கிறார். அந்த பரீட்சையில் பார்த்தீங்கன்னா 9,700 பேர் போய்விடுகிறார்கள். ஆனால் கைகளினாலே அள்ளி நக்கி குடித்தவர்கள் 300 பேர். அந்த 300 பேரை கொண்டு ஆண்டவர் கிதியோனுக்கு அன்றைக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். அற்பமாய் எண்ணப்பட்ட கொஞ்ச ஜனங்கள், ஒரு பூச்சியை போல எண்ணப்பட்ட 300 பேரை கொண்டு முழு மீதியானியர்களையும் கர்த்தர் முறியடித்து ஒரு பெரிய ரட்சிப்பை அன்றைக்கு இஸ்ரவேலுக்கு கட்டளையிட்டது போல, அற்பமாய் எண்ணப்படுகிற உங்களை, புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக பயன்படுத்துவேன் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். எனவே இந்த மார்ச் மாதம் வாக்குத்தத்த வார்த்தையை நீங்கள் பிடித்து கொண்டு தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆமென். படித்தோம் ஏசாயா 41:15, இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்குவாய் என்று சொன்னது போல கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை கிதியோனை போல பயன்படுத்துவதற்கு நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். இப்பொழுது நாம் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த மார்ச் மாதம் வாக்குத்தத்த செய்தியை கேட்கும்படி நீர் எங்களுக்கு உதவி செய்தீர். கிதியோனை போல எங்களையும் புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக ஆண்டவரே இந்த மாதத்திலே பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், அற்பமாய் எண்ணப்படுகிற எங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க எங்களுக்கு எதிராய் செயல்படுகிற சாத்தானுடைய கிரியைகளை நாங்கள் மேற்கொள்ளுகிற கிருபையை தந்து எங்களை நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.